வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில சில முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போறோம். என்னென்ன விடயங்கள்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். அதாவது ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனை கழுத்து வெட்டி கொலை செய்தது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய இதயத்தையும் வெளியில் எடுத்து சில உறுப்புகளையும் வந்து வெளியில் எடுத்து அதனை போட்டோ எடுத்து தன்னுடைய காதலிக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். உண்மையிலேயே இந்த சம்பவத்தை கேட்டப்போ ஒரு ரொம்பவே திடுக்கிற ஒரு சம்பவமாக இருந்தது. சரி, இந்த சம்பவம் வந்து எங்க நடந்தது, எதற்காக நடந்தது போன்ற விடயங்களை தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த இரு இளைஞர்களுக்கும், அதாவது கொலை செய்த இளைஞனுக்கும் கொலை செய்யப்பட்ட இளைஞனுக்கும் எத்தனை வயது, அவர்கள் யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஹரிஹர கிருஷ்ணா. சரியா, ஹரிஹர கிருஷ்ணா தான் கொலை செய்த நபர். நவீன் என்கின்ற நபர் வந்து கொலை செய்யப்பட்ட நபர். சரியா, நவீனுக்கு இருபத்தி இரண்டு வயசு, ஹரிஹர கிருஷ்ணாக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு. இந்த ரெண்டு பேருமே இந்திய மாநிலத்துல தெலுங்கானா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில ரெண்டு பேருமே படிச்சு கொண்டு வரையினோம். இவியல் படிக்கிற அதே கல்லூரியில வந்து ஒரு மாணவியும் கூட சேர்ந்து படிச்சு கொண்டு வாரா. அந்த மாணவியை வந்து இவர்கள் இரண்டு பேருமே ஒரே டைம்ல காதலிக்கணும். சரியா, ஒரே நேரத்துல ரெண்டு பேருமே காதலிக்கணும். ஆனா இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நவீன் வந்து ஆறு இப்போது கொலை செய்யப்பட்ட நபர் வந்து முன்னாடியே போயிட்டு அவாட்ட தன்னுடைய காதலை வெளிப்படுத்திட்டார். சரியா, அப்ப இவர் வந்து காதலை சொன்ன உடனேயும் அந்த மாணவி வந்து ஏற்றுக்கொண்டுட்டா, நவீனுடைய காதலை வந்து ஏற்றுக்கொண்டுட்டா. ஆனா ஹரிஹர கிருஷ்ணா கூட காதலிச்சு கொண்டுதான் இருந்தவர். ஆனா அது அவருக்கு முதல் இவர் போயிட்டு தன்னுடைய காதலை வெளிப்படுத்தினதால இவருடைய காதலை அந்த மாணவி ஏற்றுக்கொண்டுட்டா. இந்த நிலைமையில ரெண்டு பேருமே காதலிச்சு கொண்டு வந்திருக்கிறோம். கடந்த ரெண்டு வருட காலமாக அவியல் வந்து காதலிச்சு கொண்டு இருந்திருக்கிறோம். சரியா, இப்படி ரெண்டு வருடமாக அவியல் காதலிச்சு கொண்டு வந்ததன் பின்னராக ரெண்டு பேருக்குமே சில கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கு. இதன் காரணமா மாணவி என்ன சொல்லியிருக்காண்டா, இந்த காதலை வந்து தொடர வேண்டாம், இது ஒரே பிரச்சனையா இருக்குதுன்ற மாதிரி அந்த காதலை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். சரியா, அப்புறம் இவியல் வந்து ரெண்டு பேருடைய காதலையும் முடிவுக்கு கொண்டு வந்ததன் பின்னராக ஒரு சில மாதங்கள் கழித்து நவீன் என்ன செய் நவீனுடைய காதல் இப்ப முடிவுக்கு வந்துட்டு இல்லையா, அப்ப ஒரு சில மாதங்கள் கழித்து ஹரிஹர கிருஷ்ணா என்ன சொல்றாருன்னு சொல்லிச்சுன்னா மறுபடியுமாக போய் அதே மாணவிட்ட தன்னுடைய காதலையும் வெளிப்படுத்துறாரு. சரியா, ஏன்னா இப்ப அவைய ரெண்டு பேரும் இப்ப காதலிக்கிறது இல்லை தானே, ஸோ அதனால தன்னுடைய காதலை வெளிப்படுத்தலாம்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு அவாக்கு ப்ரொபோஸ் பண்றாரு. அப்ப இந்த நிலைமையில ஓகே, அவாவுமே இப்ப ஒருத்தரையுமே காதலிக்கிறா. அந்த அந்த பட்சத்துல வந்து அவ அவருடைய காதலையும் இவ வந்து ஏற்றுக்கொள்கிறா. சரியா, அவருடைய ஹரிஹர கிருஷ்ணாவுடைய காதலையும் இவ ஏற்றுக்கொண்டு ரெண்டு பேருமாக காதலித்து கொண்டு வருகின்ற நேரத்துல இந்த நவீனால அவ மறக்க முடியாமல் இருக்குது. சரியா, இப்ப அவ வந்து இவரை விட்டுட்டு அடுத்த லவ்ல வந்து அவ ஓகே, அது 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 வந்து அவ போய்கொண்டே இருக்கிறா, அவாக்கு எந்த ஒரு குழப்ப மனநிலையும் இல்லை. ஆனா நவீனால வந்து அந்த பெண்ணை வந்து மறக்க முடியாமல் என்ன செய்யறதுன்னு சொல்லிச்சுன்னா அடிக்கடி அவாக்கு ஃபோன் பண்றது, சில மெசேஜ்கள் அனுப்புறது அப்படின்னு சொல்லி இவர் ஒவ்வொரு நாளுமே செய்து கொண்டே இருந்திருக்கிறார். அப்படி சரியா ஃபோன் எடுத்து மெசேஜ் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிக்கொண்டே இருந்திருக்கிறார். இது வந்து அவாவல் ஒரு கட்டத்துல வந்து பொறுக்க இல்லாம போயிட்டு என்னடா இவ்வளவுத்துக்கு டிஸ்டர்ப் பண்றானே என்ற மாதிரி யோசிச்சுட்டு என்ன செஞ்சிருக்கான்னா இதை போயிட்டு ஹரிஹர கிருஷ்ணாட்ட சொல்லியிருக்கிறான். சரியா? இதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த ஹரிஹர கிருஷ்ணாவும் நவீனும் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். சரியா? அவங்க வந்து ஒரு ஒரு வயசுல இருந்தே ரெண்டு பேருமே ஒன்றாவே படிச்சு கொண்டு வராங்க. அப்ப நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே. அப்ப இந்த நிலைமையில ஹரிஹர கிருஷ்ணா போயிட்டு அவ சொல்றா, இப்படி அவர் வந்து எனக்கு ஒரே மெசேஜஸ் அனுப்புறேன், ஃபோன் எடுக்கிறேன், என்ன ஒரே டிஸ்டர்ப் பண்றேன்ற மாதிரி சொன்னப்போ அவருக்கு டக்குனுமே கோபம் வந்துச்சு. என்னடா ஏன் இப்படி எல்லாம் பண்றான், இப்ப அவர் வந்து லவ் பண்ணி கொண்டு கேட்க நான் எதுவுமே செய்யல தானே, எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல, இப்போ நேரத்துக்கு இப்ப ரெண்டு பேருமே பிரேக்கப் பண்ணிட்டு அப்படியே இருக்க வேண்டியதானே, இப்போ என்ன டிஸ்டர்ப் பண்றான்ன்ற மாதிரி இவருக்கு ரொம்பவே கோபம். இந்த நிலையில வந்து கிட்டத்தட்ட மூன்று மாசமா பிளான் பண்ணியிருக்கிறேன். சரியா? இவரை வந்து இப்ப கொலை செய்யணும், அல்லாட்டி ஏதாச்சும் ஒரு விஷயம் அவனுக்கு செய்யணும்னு சொல்லிப்படி ஒரு மூன்று மாசமா பிளான் போட்டு என்ன செஞ்சிருக்கிறேன்னா கடந்த பதினேழாம் தேதி, சரியா, அதாவது பிப்ரவரி மாசம் பதினேழாம் தேதி இவர் அதாவது நவீன போயிட்டு தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். யாரு? ஹரிஹர கிருஷ்ணா வந்து வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்துட்டு கொஞ்சமே பின்னேரம் ஆகிறப்போ, அதாவது இரவு பொழுது ஆகிறப்போ என்ன செஞ்சிருக்கிறேன்னா நானே கொண்டு போயிட்டு நான் திருப்பியும் ஹாஸ்டல்ல விடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய பைக் எடுத்துக்கொண்டு அவரை ஏற்றி கொண்டு வந்திருக்கிறார். அப்படியே ஏற்றி கொண்டு வர்ற நேரம் இடையில கொஞ்சம் ஆட்கள் நடமாட்டம் இல்லை இல்லாத இடத்துல வர்றப்போ ரெண்டு பேருமே இறங்கி அந்த இடத்துல இருந்து மதுபானம் அருந்தினம். சரியா? அப்ப ரெண்டு பேருமே அந்த இடத்துல இருந்து நல்லா குடிச்சு போட்டு இருக்கிற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வருது. அதாவது அந்த காதலியை முன்னிட்டு. சரியா? அது தொடர்பாக ரெண்டு பேருமே கதைக்க வழிக்கிடினோம். இந்த நேரத்துல ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு ஆஹ் சரியாவே மோதலா மோதலுக்கு உள்ளாகி, சரியா, ரெண்டு பேருமே மது போதல் இருக்கணும். அப்ப ஹரிஹர கிருஷ்ணா வேற ஆல்ரெடி நவீன கொலை செய்யறதுக்கான தான் திட்டமிட்டு இருக்கிறார். அப்படி இருக்கேக்குள்ள ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு வர்றப்போ டக்குன்னு கோபம் வரும் இல்லையா? அப்ப அந்த பட்சத்துல அவர் வந்து மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து, சரியா, கிருஷ்ணா கத்தியை எடுத்து அதே இடத்துல தன்னுடைய நண்பனை கழுத்து வெட்டி கொலை செய்துட்டு அவருடைய இதயத்தையும் வெளியில எடுத்து, சரியா, உடல்ல இருந்து வெளியில எடுத்து என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னா போட்டோ எடுத்து அதை தன்னுடைய காதலிக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். சரியா, நான் இப்ப அவனை வந்து கொலை செய்தேன்ற மாதிரி போட்டோ எடுத்து அதை காதலிக்கு அனுப்பி வச்சுட்டு இவர் வந்து தலைமறைவாயிட்டேர். இப்ப நீங்க யோசிப்பீங்க, இவர் தலைமறைவாயிட்டேர், இப்ப இவ்வளவு செய்த எல்லாத்தையும் என்னென்று தெரிஞ்சது, அவரே செய்திருக்கிறார் இல்லையா, அவர் சொன்னாதான் உண்டு. அப்ப என்னென்று எல்லாம் தெரிய வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் பதினேழாம் தேதி நடந்த கொலை இப்போ நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த கொலை செய்த நபர் கிருஷ்ணா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு சரணடைந்திருக்கிறார். சரணடைஞ்ச நிலைமையில கொலை செய்ததற்காக தானே வாக்குமூலமும் வழங்கியிருக்கிறார். இவற்றை வாக்குமூலத்தை கேட்டப்போ இப்ப நான் சொன்ன இவ்வளவு விஷயத்தையும் போலீசார்கிட்ட வந்து அவர் ஆரம்பத்துல இருந்தே சொல்றாரு, இப்படி இப்படி நடந்தது, நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்றப்போ யோசிச்சு பாருங்க, கேட்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் இல்லையா? முன்னால நின்று இப்படி இப்படி நான் கொலை செய்தேன், இப்படி எல்லாம் இதயத்தை வெளியெடுத்தினான்னு சொல்றப்போ உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் வந்து இந்தியாவில பதிவாக இருந்தது. உண்மையிலேயே இன்றைய காலகட்டங்கள்ல இப்படி, அதாவது இளம் வயதினரிட காதல் பிரச்சனைகளால ஒன்றில் ஆளையால மாறி மாறி கொலை இறப்பது, தற்கொலை செய்து கொள்வது, அல்லாட்டி இப்படி மூன்றாவது நபரையும் கொலை செய்வது போன்ற நிறைய அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறன. ஆகவே இந்த இளம் சமூகத்தினர் உண்மையிலேயே தெளிவாக இருக்க வேண்டும். அனைவருமே இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடாம சரியான பாதையில செல்ல வேண்டும் என்றதுதான் என்னுடைய கருத்தா இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்னன்றதையும் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.